40 வயது இருக்கிற ஒரு அம்மா, அவங்க பையன் துபாயில் இருக்கார். பையன் போய் இப்போ கோவிட் டைமில் போனவர் ஒரு 1 இயர் கழித்து 2 இயர்ஸ் கழித்து வந்திருக்கிறார் வீட்டுக்கு. வந்து பார்த்தா 3 வேளையும் கஞ்சி கொஞ்சம் காய்கறி சாப்பிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டிருக்கான். அவங்க சொன்னது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. வீடியோ கால் பண்ணியிருந்திருக்கான், ஃபோனில் பேசிட்டு தான் இருந்திருக்கான். ஆனாலும் அவனுக்கு பார்க்க முடியல. ஏன்னா அவங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ இழைச்சதை அந்த வீடியோ கால்லேயே அவன் Phone பேசும்போதும் அவன் கவனிக்க தவறிட்டான். அவங்க அம்மாவுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை வயிற்று வலி. அது கூட ஒரு நாளைக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போகி போகி சாப்பாடை பார்த்தா பயப்படுற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்க போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. பல பேர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஃபேமிலி டாக்டர்கிட்ட கேட்டிருக்காங்க, எது ஏதோ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா டெஸ்ட்டும் பண்ணதுலேயும் நார்மலாக இருக்குங்க. அவங்க அதை நம்பிட்டு சரி நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்களா சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு ஹோமியோபதிக் டாக்டர் போய் பார்த்துருக்காங்க. அப்புறம் ஒரு நேச்சுரோபதிக் டாக்டர் போய் பார்த்துருக்குறாங்க. சாப்பிட்டா ஒரு கொஞ்ச நாளில், ஒரு 10 நாள் சாப்பிட்டா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனை. Irritable bowel syndrome இது இப்போ ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு விஷயம். நிறைய பேர்த்தோட கேஸ் ஷீட்லேயும் நீங்கள் சில டாக்டர்ஸ் எழுதுறதை பார்த்துருக்கலாம். Irritable bowel syndrome IBS அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இது உங்கள் டென்ஷன்னால வர்றது, இது வந்து நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கிறதுனால வர்றது அப்படின்னு சொல்லி ஈஸியாக தட்டி கழிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. பட் இது அப்படி இல்லை. அறிவியல் மாற்றங்கள் வரும்போது வரும்போது ஒரு வியாதியை பற்றி புரிதல் வந்து இப்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்து ஒரு 10 to 20% மக்களுக்கு இந்த IBS பிரச்சனை இருக்கு. ஆனால் ஒரு டாக்டரை போய் பார்க்குறவங்க தனக்கு என்ன பிரச்சனைன்னு பார்ப்பாங்கன்னு கேட்டால் அதெல்லாம் ஒரு 5% மக்கள் தான் போய் பார்ப்பாங்க. மிச்சவங்கெல்லாம் அதை வச்சுட்டு எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஃபுட்லேயும் இதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி என்ன இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டால் இந்த பிரச்சனையோட டெஃபினிஷனே Chronic GI Disorder. ஒரு 6 மாதங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை. இதோட வெளிப்பாடுங்கிறது அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் வந்திருக்கணும். எப்படிப்பட்ட வெளிப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ வர வலி, அது கூட சேர்ந்த நம்ம மோஷன்ல வர சில டிஸ்டர்பன்ஸ். அது வந்து மோஷனோட தன்மையா இருக்கலாம், இல்லை மோஷனோட அளவா இருக்கலாம். தன்மைன்னு சொல்றது சில பேருக்கு அது ஹார்டாக வரும் மோஷன், சில பேருக்கு அது லூஸாகவும் போகும். ரெண்டாவது அந்த ஃப்ரீக்குவென்சின்னு சொல்லக்கூடிய எத்தனை தடவை மோஷன் போகுதுங்கிறது மாறும். சில பேருக்கு ஒரு நாளைக்கு 10 தடவை சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே போகிறது இந்த பிரச்சனையில வந்திருக்கு. இது கூட மற்ற சின்ன சின்ன சிம்டம்ஸும் வரலாம். சில பேருக்கு அந்த ப்ளோட்டிங் வரலாம், அதாவது வயிறு உப்பசமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ரொம்ப கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஏப்ப ஏப்பமாக வரும். சில பேர் அந்த ப்ளோட் பண்ணது நான் காற்றை ரிலீஸ் பண்ணாதான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும், இல்லைன்னா எனக்கு அடைச்சிட்டு வயிறே வெடிக்கிற மாதிரி இருக்குது, அப்படிங்க நான் தொட்டு பார்த்தாவே எனக்கு கேஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு கீழ் வழியாக கேஸ் நிறைய ரிலீஸ் ஆகுது, என் ஆஃபீஸ்லலாம் எனக்கு கிண்டல் அடிக்கிறாங்க. பட் இவங்க எல்லாத்துக்கும் ஆனால் ஒரே ஒரு பொது ஒற்றுமைன்னு ஒன்று இருக்குது.
இவங்க யாருக்குமே வெயிட் குறைஞ்சிருக்காது. இதை விட முக்கியமாக யாருக்குமே ஒரு நைட் டைம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருப்பாங்க. மற்ற நேரம் விழிச்சிருக்க நேரம் ஃபுல்லாக இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஐபிஎஸ் வந்து பல டைப்ஸ் உண்டு. What are the types of IBS அப்படின்னு சொல்லணும்னா இதை 3 வகையாக பிரிக்கலாம். ஐபிஎஸ் பிரச்சனையில வலி தான் எனக்கு பிரச்சனை, மற்ற பிரச்சனை கம்மியாக இருக்கும். மற்ற பிரச்சனைனா நான் சொல்லக்கூடிய இந்த கான்ஸ்டிபேஷன் ஆகட்டும், ஒரு சில டைம் வயிற்று போக்காக இருக்கும், அது கம்மியாக இருக்கும். ஆனால் வயிற்று வலி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். பெயின் ப்ரிடாமினன்ட் ஐபிஎஸ்ங்கிறது தான் இந்த பிரச்சனையில வேர்ஸ்ட் சிண்ட்ரோம். எந்த டெஸ்ட் எடுத்தாலும் நார்மலாக இருக்கும். 4 to 10 தடவை கூட ஒரு நாளைக்கு போகும். வாட்டரியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப சில டைம் டைஜஷன் ஆகாத பார்ட்டிகிள்ஸே அப்படியே போகிற மாதிரி இருக்கும். வயிறு அலசிட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க. மூணாவது வகை வந்துட்டு constipation predominant IBS. Constipation predominant IBS வந்து நான் முன்னாடி என்னோட பதிவிலே இதை பற்றி பேசியிருப்போம். இந்த டைப் ஆஃப் ஐபிஎஸ் வந்து ரெகுலர் மலச்சிக்கல் மாதிரி இல்லாமல் மோஷன் வந்து ஹார்டாக, அதாவது அந்த மோஷன் போறக்கே அவங்க கஷ்டப்படுவாங்க, அவ்வளோ ஹார்டாக கல் மாதிரி இருக்கும். சில டைம் அவங்க லிட்ரலாக பெல்லட் மாதிரி ஒரு பால் பாலாக எனக்கு மோஷன் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேர்ட் வெரைட்டி ஆஃப் ஐபிஎஸ். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பொது என்னன்னா, மைல்டாக பெயின் வந்துட்டும் போகிறதுலையும் இந்த 3 டைப்லையுமே சுத்தும். நான் எப்போ போய் ஒரு டாக்டரை பார்க்கணும், இல்லை நான் பார்த்த டெஸ்ட் ஏற்கனவே எல்லாம் நார்மலாக இருக்கே, நான் ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணிட்டேன், பிளட் டெஸ்ட் பண்ணிட்டேன், என் லிவர் நல்லா இருக்குது, கிட்னியில் கல் இல்லை, எனக்கு வெறும்
ஆசிடிட்டி.
சொல்லி மாத்திரை கொடுக்குறாங்க, ஆனால் அந்த மாத்திரை எனக்கு கேட்க மாட்டேங்குது. இந்த பேஷண்ட்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ஃபீக்கல் கால்ப்ரொடெக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட். இது எல்லா லேப்லேயும் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாகவும் கிடைக்கும். இதோட வேல்யூ 100க்கு மேலே இருக்குன்னா உங்களுக்கு ஐபிஎஸ் கிடையாது, வேற ஏதோ ஒரு இன்ஃப்ளமேட்டரி டிசீஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அது இன்ஃப்ளமேட்டரியாக இருக்கலாம், இல்லைன்னா இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். பட் இது 100க்கு கீழே இருக்குன்னா உங்கள் குடல் வந்து சுத்தமாக நல்லா இருக்குது. நம்ம குழந்தை ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பையனாக இருக்கட்டும், ஒரு பொண்ணாக இருக்கட்டும், பயந்தா வயிறு அலசுற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இதோட சிம்பிள் ட்ரிக் வந்து கட் பிரெயின் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி ஹார்மோன்ஸ் எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுங்களா? நம்ம வயிற்றுலையும் குடல்லையும் சுற்றி தான் இருக்கு. இந்த குடல்ல இருக்கிற ஹார்மோன்ஸ் வந்து குடல் சீராக இல்லாமல் இருக்கும்போது இந்த குடலுக்குள்ள உற்பத்தி ஆகிற இந்த கட் ஹார்மோன்ஸ் வந்து பிரெயினுக்கு போகாம டிப்ரெஷனே உண்டாகக்கூடிய மாற்றங்கள்லாம் இப்போ சயின்டிஃபிக் லிட்ரேச்சர்ல கண்டுபிடிச்சிருக்கோம். எங்க அம்மா மாதிரி யாருமே சமைக்க முடியாதுன்னு சொல்றது, ஹாப்பி ஃபுட், ஒரு குட் வைபோட இருக்கிற ஃபுட், இதெல்லாம் வந்துட்டு நம்ம குடலை நல்லா வச்சுக்கும். ஒரு சின்ன இட்லி கூட நம்மள ஒரு சந்தோஷம், ஒரு பொங்கல் சாப்பிட்டா ஒரு சந்தோஷம் வர்றதுக்கான காரணம் அதோட டேஸ்ட் கிடையாது, அது நம்ம வயிற்றுக்குள்ள உண்டாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதுதான் ஒரு கட் பிரெயின் ஆக்சிஸ். நாக்கை தாண்டிட்டா ஃபுட்டுக்கு வந்து நம்ம குடல்ல எந்த பகுதிக்கும் அதை பத்தி டேஸ்ட்டுங்கிற வார்த்தையே நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா உணவுன்னு வந்துட்டா நம்ம குவாலிட்டியை விட நம்ம அந்த டேஸ்ட்டுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். KFC finger licking good, இதை தானே சொல்கிறோம். ஒரு KFC chicken வயிற்றை தாண்டினா என்னென்ன கொடூரம் பண்ணுங்கிறது உடல்ல இருக்கிற ஒரு ஒரு அணுக்களும் வந்து பேசிச்சுன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்கள் வந்து இந்த preservatives and junk food, ultra process food வந்து பண்ணக்கூடிய தன்மை இருக்கிற விஷயம். ஒரு டயட் டயரி எழுத பழகுங்க. எத்தனை பேர் இங்கே டயட்ரி டைரின்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுறோம்? சிம்டம்ஸ் இருக்கு, அது சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, இது சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு 1000 கதை பேசியிருப்போம். ஆனா சாப்பிட்ட பொருள் உடனே ரியாக்ட் ஆகிற மாதிரி விஷயம் ஐபிஎஸ்ல கிடையாது. 3 to 4 நாள் கழிச்சு தான் சிம்டம்ஸ் தெரியும். அதாவது இன்னைக்கு நான் சாப்பிட்ட காலிஃப்ளவரும் இன்னைக்கு எனக்கு ஒன்றும் பெருசா வித்தியாசம் தெரியாது, எனக்கு நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு 4 நாள் எனக்கு அதோட சிம்டம் தேரும் போது 4வது நாள் நான் சாப்பிட்ட பொருளோட நான் தேவையில்லாம ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணுவேன். நம்ம இந்த விஷயத்துல எனக்கு இது ஒத்துக்காது அது ஒத்துக்காதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்க டயட்ரி டயரி மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு டைம் டேபிள் மாதிரி, காலையில இதை சாப்பிட்டேன், மத்தியானம் இதை சாப்பிட்டேன், சாயங்காலம் இதை சாப்பிட்டேன், நடுவில் காஃபி குடிச்சேன், எழுதுங்க. உங்க டயட்ரி டயரியை பாருங்க. 2வது, 3வது, 4வது வாரம், ஒரு 3 வாரம் ஃபர்ஸ்ட் வந்து உங்க பால் பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்க. Lactose intolerance is very very common in South Indians. At least Tamil மக்களுக்கு பால் வந்து சில டைம் வந்து சேராது. இது வந்து அலர்ஜி கிடையாது. பாலை, ஒரு மாட்டு பாலை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை நம்ம குடல்ல இல்லாம அது வந்து மேற்கொண்டு ஒரு ட்ரிகர் உண்டாக்கி அதனால வர இன்ஃப்ளமேஷன் தான் லாக்டோஸ் இன்டாலரன்ஸ். இது அலர்ஜி கிடையாது. 3 வாரம் பால் அதோட சார்ந்த பொருட்களை அவாய்ட் பண்ண பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். தேர்ட் வீக் கழிச்சு 3 வாரம் 20 நாள் கிட்ட நீங்க பால் பொருட்கள் அவாய்ட் பண்ணிட்டு 4வது வாரம் நீங்க வந்து பாலை கொஞ்சமா சேர்த்து பாருங்க. உங்க பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத பாருங்க. இது எல்லாமே நான் பண்ணி பார்த்துட்டேன் டாக்டர், இதெல்லாம் இல்லைன்னா எனக்கு ஒரு ஒர்க்கும் ஆகிறது இல்லை. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா டிப் அப்படிங்கிறது FODMAP diet, FODMAP. இந்த FODMAP டயட்டுங்கிறது ஒரு ஆஸ்திரேலியால சிட்னியில உருவாக்குன, ஐபிஎஸ்க்குனே உருவாக்குன, மொனாஷ் யூனிவர்சிட்டியில கிரியேட் பண்ண ஒரு டயட் பேட்டர்ன். FODMAPனு சிம்பிளா சொல்லணும்னா அந்த முதல் வார்த்தை F மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. It's fermentable. ஃபர்மெண்டபிள்னா புளிச்சு போக தன்மையுடைய பொருட்கள். இது வந்து நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு பொருள்லையும் இருக்கு. பட் சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிள், கார்லிக், பூண்டு, வெங்காயம், இதெல்லாம் நிலத்துக்கு கீழே விளையிற சில காய்கறிகள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணும்போது அந்த ஃபர்மெண்டபிள் சப்ஸ்டன்சஸ் குறையும். கூகுள் சர்ச் பண்ணிட்டு ஒரு FODMAP அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணிங்கனாவே எந்தெந்த உணவுப் பொருட்கள் வந்து FODMAP friendly, எந்தெந்த உணவுப் பொருட்கள் FODMAPக்கு அகெயின்ஸ்ட் அப்படின்னு தெரிய வரும். இந்த FODMAP டயட்டுங்கிறது வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட்.
எஸ்பெஷலி இந்த ஐபிஎஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து, இந்த irritable bowel syndrome பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு helpful diet pattern. So please check your diet with your diet diary and your FODMAP diet. Doctor நீங்கள் எப்போ பார்க்கணுன்னா இதோட very very important two reasons இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ரீசன் வந்துட்டு உங்களோட நியூட்ரிஷனல் ஃபெயிலியர். அதான் வந்து நம்மளால என்ன சாப்பிட்றதுனே தெரியாமல் கஷ்டப்படும் போது நீங்கள் ஒரு டாக்டரை கண்டிப்பாக பார்க்கணும். இது first reason. Symptom control happen second. நான் இதை ஏன் திருப்பி சொல்கிறேன்னா, எனக்கு எதுவுமே சேராதுன்னு நினச்சிட்டு சாப்பிட்றதே நிறுத்திட்டு, இல்லை ரொம்ப பேட் ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணி தான் உடம்ப துன்புறுத்துகிற மக்கள் வந்து இப்போ ஜாஸ்தி ஆகிட்டு வராங்க. எதுவுமே சாப்பிடாம பட்னி கிடக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம் கிடையாது. நான் ஏன் நியூட்ரிஷனை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, ஐபிஎஸ்க்கும் நியூட்ரிஷனுக்கும் ரொம்ப ரொம்ப கோரிலேஷன் இருக்கு. சிம்டம் கண்ட்ரோல் வரலைன்னா ப்ளீஸ் மீட் your doctor. இது ரெண்டையும் தான் நான் ஃபர்ஸ்ட் அர்ஜென்ட்டாக சொல்கிறேன். டாக்டர் கிட்ட வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், பெயின் ப்ரெடாமினன்ட் ஐபிஎஸ் பேஷண்ட்ஸ்க்கு there are beautiful drugs. முன்னாடி இருக்கிற மாதிரி பெயின் அதுக்கு பெயின் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப தூக்கம் வர ஆரம்பிச்சிடும், அவங்களால வேலையே செய்ய முடியாது. பட் இப்போ இருக்கிற ட்ரக்ஸில் பெயின் வந்து பியூட்டிஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு ஒரு துளி சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கக்கூடிய மெடிசின்ஸ் இருக்குது. அதே மாதிரி there are lot of good bacteria based, அதாவது லாக்டோபெசிலஸ் இல்லாத பாக்டீரியாஸ் வந்து which is combined with a natural hormone called melatonin. மெலட்டோனின்ங்கிறது வந்து நம்மளோட ஸ்லீப் ஹார்மோன், நம்ம தூங்கும் போது உற்பத்தி ஆகிற ஒரு ஹார்மோன். இதை கூட கம்பைன் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லாக அந்த பெயின் ரிலீஃப் நிறையா மக்களுக்கு வருது. இது ஒரு practical aspect. When it comes to diarrhea and when it comes to constipation, இதோட முக்கியமான இதோட கண்ட்ரோல் வந்து நம்ம குடல்ல இருக்கிற பாக்டீரியாவை மாடுலேட் பண்ணியே குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியாவில் இருக்கிற ரேஷியோவை அட்ஜஸ்ட் பண்ணியே டயரியாவை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். சில டைம் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து குட் பாக்டீரியாவை வளர்த்த வைக்கிறதுக்கு சில மெடிசன்ஸ் ஆட் பண்ண வேண்டி இருக்கும். இது சிம்பிள். கான்ஸ்டிபேஷனுக்கு ஃபைபர் இன்டேக் வந்து சால்யூபிள் ஃபைபர்ஸ் நம்ம ஈஸியாக கொடுத்து அதை அவங்களோட சிம்டம்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வரக்கு we try to help them. இந்த மூணு டைப் ஆஃப் ஐபிஎஸ்க்கும் there are beautiful medicines and there is a good hope for these patients. Last and finally, doctor நான் எனக்கு ஐபிஎஸ்ன்னு என்ன எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் ப்ரூவ் பண்ணி நான் பார்த்துட்டேன், I understand what is IBS, but இதுக்கு நிரந்தர தீர்வு இருக்கா? This is the golden question. ஒரு ஐபிஎஸ் வந்த பேஷண்ட்டுக்கு த சிம்டம்ஸ் ரெக்கர், இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்போது அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கிற ஒரு கண்டிஷன். ஐபிஎஸ்ங்கிறது சம்டைம்ஸ் வருஷ கணக்கில் டிகேட்ஸ் கணக்கில் இருக்கிற ஒரு பிரச்சனை. இதுக்கு ஒரு பெர்மனன்ட் ரிலீஃபுங்கிறத விட symptom control and good nutritional management இருந்தாவே இந்த கண்டிஷனை நீங்கள் ஈஸியாக டைட் ஓவர் பண்ணிட்டு ஒரு கம்ஃபர்டபுள் ஹெல்தி குவாலிட்டி ஆஃப் லைஃபும் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுங்கிறது எங்கள் அஷூரன்ஸ்.